ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் VP Ezhumalai. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரியில் விழுப்புரம், கடலூர் இப்படி சுற்றி இருக்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா பெஞ்சல் புயல் சொல்லிட்டு சூறாவளி காற்று போல் பூந்து அடிக்குது. ஸோ நீங்களே பாருங்கள், இந்த காற்று மழை அடித்து நின்ன உடனே வீதி ஃபுல்லாகவே மரங்கள்லாம் வேரோட பிடுங்கி கீழே விழுந்து போச்சு. ஒரு சில இடத்த பார்த்தீங்கன்னா மின்சார ஒயர்லாம் மின் கம்பத்துலேருந்து அறுந்து கீழே விழுந்து கிடக்குது. இதனால் தொடர்ந்து ஒரு மூணு நாளாக வீட்டிலலாம் கரண்ட்டே கிடையாது. ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க மக்கள்லாம். நிலப்பயிரெல்லாம் ஃபுல்லாக அந்த மழை வெள்ளத்தினால மூழ்கி போயிட்டு சேதம் அடைஞ்சு போய் கிடக்குது. பாவம் விவசாயிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த ஆறை பாருங்கள். இந்த ஆறுடைய பேர் வந்து சங்கரபரணி ஆறு. இந்த ஆற்று பாலம் எங்கே இருந்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வில்லியனூர் கோட்டமேட்டுக்கும் உருவியாருக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் இருக்குது. பாருங்கள் மக்களே, எவ்வளோ தண்ணி பூந்து அடிக்குது பாருங்கள். அந்த கரையும் இந்த கரையும் தாண்டி பக்கத்தில் இருந்த கிராமத்திலலாம் தண்ணி ஏறி போச்சு. மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டு என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் தகைச்சு போய் நிற்கிறாங்க. இந்த ஊர் பேர் கோட்டமேடு ஒத்தவாடி. எவ்வளோ தண்ணியை பாருங்கள், வீடு ஃபுல்லாக தண்ணி ஏறி போச்சு. இது நான் ரோட்டு மேலே இருந்து எடுத்தேன், கீழே இருந்து என்னால் எடுக்க முடியல. ஏன்னா நான் இறங்கி எடுத்தேன்னா நானே முழுகிடுவேன், அந்தளவுக்கு தண்ணி. நம்ம காவல்துறை முன்னெச்சரிக்கையாக சொன்னதுனால மக்கள்லாம் எந்த ஒரு உயிருக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றிட்டாங்க. ஏன்னா குழந்தைங்க முதியோர்லாம் இருந்திருப்பாங்க. ஸோ அதனால் சொல்கிறேன். ஆனால் இந்த அளவுக்கு தண்ணி வரும்னு யாருமே நினைக்கல. ஸோ அவங்களுக்கு தேவையான துணிமணிலாம் போட்டு மூலியமாக தான் போயிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த வீடியோ கூட போட்டில் போயிட்டு எடுத்தது தான். அதுக்கப்புறம் அங்கே இருக்கவே முடியல. ஸோ அதனால் நம்ம கவர்மெண்ட்டு ஸ்கூலில், அதாவது பக்கத்தில் ஒரு விவேகானந்தா ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூலில் தான் தஞ்சம் அடைஞ்சாங்க. ஒரு மூணு நாலு நாளாக அங்கே இருந்தாங்க. ஸ்கூல் காலேஜெல்லாம் லீவ் விட்டாங்க. அவங்களுக்கு தேவையான பால், ப்ரெட்டு, சாப்பாடெல்லாம் நம்ம அரசாங்கம் செஞ்சாங்க. ஸோ மக்களே, இதுக்கப்புறம் மழை வெள்ளமோ புயலோ எது வந்தாலும் முன்னெச்சரிக்கையோடு நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கி முன்கூட்டியே வச்சுக்கணும். அப்படி இருந்தால் தான் இதுபோல் நேரத்தில் நாட்களை கடந்து செல்ல முடியும். ஸோ பாதுகாப்பாக இருங்க மக்களே. நன்றி உறவுகளே, நன்றி நன்றி நன்றி.